இருக்கணும்.
நான் பார்க்குற யூடியூப்பில் என்னை பற்றி நிறைய வந்த வீடியோஸில் 90% எல்லாமே பொய்யா தான் இருந்திருக்கு.
ஆ ஆ
விக்ரம் சருக்கு நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு விக்ரம் சார் நான் பார்த்ததே இல்லை.
நாங்க விஜய் சாருக்கு நீங்க படம் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
கதை சொல்லியிருக்கேன்.
ஸ்டோரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அப்போது ஆமாம், அதை பற்றி அதுக்குள்ளே போவேணான்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன நினைப்பாங்க, நான் அதை வச்சு பப்ளிசிட்டி இந்த படத்துக்கு தேடுறேன்னு நினைப்பாங்க.
ம் ம் ஓகே ஓகே ஆ
ஸோ அது இன்னொரு நாள் லவ் டுடே இல்லாத போது வேணா பேசலாம்.
ஓகே.
அப்புறம் இந்த கதை திருடி எடுத்துட்டேன், இந்த மாதிரி எல்லாம் வந்து கோமாளியில் அந்த இது அது எல்லாமே ரூமர் தான்.
ம் ம் ஓகே. இப்போ ஒரு படம் பார்த்துட்டு, இந்த படத்தை பார்த்துட்டு யாரோ என்னோட லைஃப்பை வந்து இந்த படமா எடுத்திருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி ரிலேட் ஆன ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு இருந்திருக்கா உங்களுக்கு?
3 பார்க்கும்போது ஸ்கூல்லாம் ரொம்ப
ஓகே.
ரிலேட்டபிளாக இருந்துச்சு.
ஸோ அந்த உங்களோட ஸ்கூல் லைஃப்பும் அந்த 3 ஸ்கூல் லைஃப்பும்.
ஆமாம் ஆமாம், ரொம்பவே ரிலேட்டபிளாக இருந்துச்சு.
ஓகே. ஸோ வந்து எல்லா இன்டர்வியூலும் உங்ககிட்ட கேட்குற வந்துட்டாங்க திரும்ப இதே கேள்வியா, இது அன்னாயிங் கொஸ்டின் என்ன?
I have never felt annoyed.
ம்
திரும்பவும் இது வேணால் வந்து எப்படி ஆப்லாக் நடந்துச்சு, என்ன இது வந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு ஒன்று கேட்பாங்கல்ல.
ம் லைக் இந்த மூவியோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அதை எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா it's a very brief topic.
ம்
அப்போது அதோட ஆன்சர்ஸ் வந்து நான் எப்படி சொல்லணுன்றது ஒரே ஆன்சராக இருக்கும். ஸோ அதனால போரிங்காக இருக்கும்.
ம் திரும்ப திரும்ப. ம்
நான் எந்த கொஷினுமே நான் அனாய் ஆனதில்லை.
ஸோ ஸ்வீட் எங்கள் ஆடியன்ஸ் அண்ட் ஃபேம் கூட.
யா
ஓகே.
என்னை கேட்கணுன்னு அவங்க அவ்வளோ ஆசைப்பட்டு வராங்க, அது எப்படி நான் அனாய் ஆவேன்?
ம் ம்
சான்ஸே இல்லை.
ஸோ நீங்க பேரா நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஹீரோயின்?
இல்லை, யோசிச்சு அந்த மாதிரி நான் யோசிச்சதே இல்லை.
யோசிச்சதே இல்லை.
ஏன்னா எனக்கு பிடிச்ச ஹீரோயின் இப்போது சொல்கிறேன், சமந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போது.
ஆ ஓகே. ஸோ ம்
ஆனால் நான் நடித்தது எல்லாம் பார்க்கணுன்னுலாம் நான் யோசிச்சது இல்லைங்க.
ம்
பாருங்க, நான் அவங்க படம் வரும்போது நான் வந்து ஸ்கூலில் வந்து ரொம்ப சின்ன வயசில் பார்த்தேன்.
எந்த படம்?
இந்த பானா காத்தாடிலாம் வரும்போது ரொம்ப சின்ன.
ஓ ஓகே ஓகே. ஆ
ஸோ எப்படி யோசிச்சிருப்பேன் இவங்களோட நான் நடிப்பேன் சன் மியூசிக்கில் பார்க்கும்போது?
இல்லை,
சான்ஸே இல்லைல்ல.
இப்போ நீங்க வந்து ஒரு படம் பண்ணிட்டீங்க, ஒரு ஹீரோ ஆயிட்டீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு படம் பண்ண போறீங்க அப்படின்னா?
ஐயோ, அந்த கேரக்டர் தான் அது செட் பண்ணணும். லைக் அது நான் அப்படி யோசிச்சதில்லை.
ஓகே ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து டைரக்ஷனா இல்ல ஆக்டிங்கா?
ரெண்டுமே
ரெண்டுமே. ஸோ நீங்க டைரக்ட் பண்ணி படம் நடிப்பீங்களா இல்ல வேற ஹீரோ வச்சு டைரக்ட் பண்ணி?
நான் மற்ற ஹீரோஸ்க்கும் டைரக்ட் பண்ணுவேன் கதையை பொறுத்து.
ம்
அந்த கதைக்கு வேறு ஹீரோ தேவைப்பட்டுச்சுன்னா, இப்போ ஒரு 50 வயசுல ப்ளே பண்ணுற மாதிரினா நான் ப்ளே பண்ண முடியாது.
ம் ம்
ஸோ அதனால் எனக்கு தோன்ற கதையை பொறுத்து மற்ற ஹீரோஸ்க்கு டைரக்ட் பண்ணுவேன்.
ம்
மற்ற டைரக்டர்ஸ் படத்துலையும் நான் நடிப்பேன்.
Okay, super. So நாங்களும் அதெல்லாம் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் for your next movies. Okay, இப்போ நீங்கள் வந்து எடுத்த ரெண்டு படமுமே வந்து ஒரு கமர்ஷியலான மூவிஸ். ஸோ உங்களுக்கு வந்து கமர்ஷியல் மூவிஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு இருக்கா, இல்லை வந்து ஒரு கதை சம்மந்தப்பட்ட ஒரு லைக் விருதுகள் வாங்கக்கூடிய மாதிரியான படங்கள் இருக்கும்ல, ஸோ அதை எடுக்க ரெண்டுத்துல எது உங்களோட சாய்ஸ்?
இப்போது வந்து நான் கமர்ஷியலோட மீனிங்கை சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
Commercially viable.